seeman பேசுவது தமிழ் தேசியம் ஆகாது என திருமாவளவன் பேட்டி கொடுத்ததை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். தமிழ் தேசியம் என்ற சொல் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக இருக்காது. ஆனால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு திராவிடத்திற்கு இருக்கு அப்படின்னா அது தமிழ் தேசியம்தான். தமிழ் தேசிய கொள்கை வந்து முழுக்க முழுக்க திராவிடத்திற்கு எதிராகத்தான் நிற்கிறது. திராவிடம் மட்டும் கிடையாது, ஆரியத்திற்கு இந்த தமிழ் தேசியம் இந்திய தேசிய கொள்கைக்கு எதிரானதுதான்ங்கிறது தமிழ் தேசியம். இதை தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்கள் பல மேடைகளில் குறிப்பிட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் நான் இன்னும் முழுமைக்கும் பேசி முடிக்கல. தமிழ் தேசியம்னா என்ன, உரிமைனா என்னங்கிறத நான் இறங்கி பேசினேன்னா என்ன ஆகும்னே தெரியாது. நான் இது பேசுறதுக்கே நீங்கள் இனவெறியன் அப்படி இப்படி நிறைய வந்து எனக்கு முத்திரை குத்திருக்கீங்கிறத பல மேடைகளில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பேசி நம்ம கேட்டிருக்கோம். நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்களிடம் வந்து தமிழ் தேசியம் பற்றின கேள்வியை முன்வைக்க வரும்போது திமுகவை எதிர்ப்பது பேர் தமிழ் தேசியம் கிடையாது, அது தமிழ் தேசியம் ஆகாதுங்கிறத பதிவு செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திராவிடம் வேறு தமிழ் வேறு என சிலர் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு திமுக எதிர்ப்பு என்பது மட்டுமே கொள்கை, திமுகவை எதிர்ப்புவது தமிழ் தேசியம் ஆகாது. தமிழ் தேசியம் என்பது இந்து தேசியத்தை எதிர்ப்பது, சனாதன தேசியத்தை எதிர்ப்பது, அதுதான் உண்மையான தமிழ் தேசியம். அவையில்லாத போலி அரசியலை இங்கு அவர்கள் முன்வைக்கிறார்கள். அவர்கள் எவர்கள் அப்படின்னா அண்ணன் seeman அவர்களைத்தான் பெயர் சொல்லாம மறைமுகமாக குறிப்பிடுறாருன்னு தெரியும். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் உண்மையாகவே திமுகவை எதிர்க்கிறாரு. எந்த ஒரு வகையிலும் போயிட்டு அப்படி போய் சந்திக்கிறது, இப்படி போய் சந்தித்து பேசுவது அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. யாராக இருந்தாலும் நட்பு ரீதியாக உறவு ரீதியாக பார்ப்பார். அதை தவிர கொள்கையில் அவர்கள் எதிரிதான் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறதுல அண்ணன் seeman அவர்கள் மிக முக்கியமான நபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தமிழ் தேசிய கொள்கையை கொண்டு வரும்போது யார் தமிழ் தேசியம் பேசி இங்கே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அந்த தொண்ணூறு காலகட்டங்களில் வெடிக்க வைத்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பேசுகிறாருன்னா தமிழ் தேசியங்கிறது தவறாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறத கேட்கக்கூடிய சூழல் இங்கே உருவாகி இருக்கு. காரணம் அவர் திராவிடத்தோட ஒன்றி இருப்பது தான். அது எவ்வளவு மோசமானது, நஞ்சானது அப்படிங்கிறத இதன் மூலியமாவது தமிழ் தேச மக்கள் புரிந்து கொள்ளணுங்கிறது தான் நம்ம தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.